இன்றைக்கி நம்மளோட பதிவில் ஏழையாக இருக்கிற உங்களோட தலையெழுத்தை பணக்காராக மாற்றக்கூடிய அந்த குறியீடு அப்படின்னு போட்டிருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வீட்டில் தொடங்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் தங்கு தடையில்லாமல் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து விநாயகரை வழிபட்டுட்டு தான் அடுத்த வேலையை நம்ம தொடங்குவோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே போல் மங்களகரமான சுபகாரிய நிகழ்வில் குரு பகவானோட ஆசிர்வாதமும் நமக்கு மிக மிக முக்கியம். குரு பகவானோட ஆசிர்வாதத்தை பெற, விநாயகரோட ஆசிர்வாதத்தையும் பெற நம்முடைய வீட்டில் நாம் எந்த எழுத்தை எந்த பொருளை கொண்டு எழுதணும், நீங்கள் தொடங்க போகிற எல்லா நல்ல விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கணும் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நாம் செய்ய வேண்டிய ஒரு சிறிய பரிகார முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப சுலபமான ஒரு பரிகாரம், அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரமும் கூட. மனதார உங்களோட வீட்டில் எல்லாம் நல்லதாகவே நடக்கணும், அந்த நல்லது அன அனைத்தும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த விநாயக பெருமானை மனசார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஒரு சிறிய கிண்ணத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டு பன்னீரை ஊற்றி நல்லா குழச்சிக்கோங்க. அந்த மஞ்சளை உங்களுடைய ஆள்காட்டி விரலை தொட்டு பூஜை அறையில் பிள்ளையார் சுழி போடணும். பூஜை அறையில் உள்ள சுவற்றில் தான் இதை வந்து போடணும். மஞ்சளால் எழுதப்பட்ட அந்த பிள்ளையார் சுழி உங்களுடைய வீட்டிற்கு நிறைய நன்மைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். மஞ்சள் என்பது குருவை குறிப்பது. பிள்ளையார் சுழி ஆனை முகத்தானை விக்னங்களை தீர்க்கும் விநாயகரை குறிப்பது. இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு முத்திரை வந்து உங்கள் வீட்டில் இருந்தால் அது உங்களுக்கு மிக பெரிய நல்ல பலத்தை தரும். உங்களுடைய வீட்டு சுவற்றில் இந்த குறியீட்டை போட முடியாமல் இருந்துச்சுன்னா ஒரு வெள்ளை காகி காகிதத்தில் மஞ்சளில் பிள்ளையார் சுழி போட்டு பூஜை அறையில் ஒட்டி வச்சுக்கலாம். பூஜை அறையில் மட்டும் இல்லாமல் வரவேற்பு அறையில், குழந்தைங்க படிக்கிற அறையில், சமையல் அறையில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த குறியீட்டை நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்தந்த இடத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒவ்வொரு வேலையும் எந்த தடங்களும் இல்லாமல் மிக மிக சிறப்பாக நடக்கும் அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயம். வருமானம் அதிகரிக்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடங்குவதற்கு முன்னாடியும் இப்படி மஞ்சளாக கணக்கு புத்தகத்தில் வந்து பிள்ளையார் சுழி போடுறது மிகவும் நல்லது. ஒரு ரூபா நோட்டை ஒன்றை எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய வசதியை பொறுத்தது. பத்து ரூபா நோட்டாகவும் இருக்கலாம், ஐநூறு ரூபா நோட்டாகவும் இருக்கலாம், நூறு ரூபா நோட்டாகவும் இருக்கலாம். அது வந்து உங்ககிட்ட இருக்கிற நோட்டை பொறுத்து. அதில் மஞ்சள், இப்போ நம்ம மஞ்சள் பன்னீரில் கரைச்சோம் பாருங்கள், அந்த மஞ்சளில் பிள்ளையார் சுழி போட்டுட்டு அந்த நோட்டை மடித்து உங்கள் வீட்டு பீரோவில் வச்சுக்கோங்க. பீரோவில் பணம் மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பிள்ளையார் சுழி போட்ட நோட்டை உங்களால் திரும்பவும் பயன்படுத்த முடியாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களால் எந்த நோட்டு முடியுமோ அதில் போடுங்க. மேலே சொன்ன இந்த சின்ன சின்ன பரிகாரத்தெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நீங்கள் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களை தேடி வரும். கண்டிப்பாக ஏழையாக இருக்க உங்கள் தலையெழுத்து பணக்காரராக மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.